Kanni Rasi அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தியை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக பெரியவங்க கிட்ட நல்ல அனுசரணையாக செல்ல வேண்டும். அனுசரணை அப்படிங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பொதுவாக. அது லாபஸ்தானமா இருக்கிறனால பெரிய அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள், சமூகத்துல பெரிய மனிதர்கள், இல்லைன்னா உங்க இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதர்கள், அவர்கள் மூலியமா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும். சில பேருக்கு கால் முட்டியில லைட்டா அடிபடும். இதெல்லாம் மட்டும் நம்ம பார்த்துக்கணும். சில பேருக்கு நரம்புகள் பாதிப்பு கொடுக்கலாம். சில பேருக்கு நம்ம சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி கன்வே ஆகலாம். பொருளாதாரம் வந்து ஏதோ ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்குறேன், அது வாங்கி கொடுக்குறேன், பேங்க்ல சூப்பர் வேலை வாங்கி கொடுக்குறேன்னு பணத்தை வாங்கிடுவாங்க. திரும்பி வரக்கு ஆறு மாதம் ஆகுமோ இல்லை வருமோ வராதா தெரியாது. அதனால தயவுசெய்து பணம் சம்பந்தப்பட்ட கமர்ஷியல் சார்ந்த எந்த விஷயங்களும் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கறதுக்காக நான் சொல்கிறேன். உங்களுக்கு கிஃப்ட் வரணும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் இன்றைய நாள் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது உங்களுடைய சாட்சாத் தாத்தாவை, முத்தாத்தாவை, பூட்டன், இவங்கள தான் பிடிக்கணும். நீங்க நினைச்சீங்கன்னா போறது நடந்துடும். அபாரமான நாளா இருக்கப்படுறது இன்றைய நாள். மெயினா சிவபெருமான் வழிபாடும் பண்ணுங்க. முடிஞ்சா அபிஷேக ஆராதனைகள் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். அன்னதானம் செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.